1500 குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அந்த குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற குடும்பத்துக்கும் 10 லட்சம் இன்சூரன்ஸ் பண்ணி அங்க உயர்தர மருத்துவம் செய்யப்படும். ஊழல் செய்யாத இருக்க வேண்டும், அரசு பணத்துல கை வைக்காதவர்களா இருக்க வேண்டும், லஞ்சம் வாங்காதவர்களா இருக்க வேண்டும்.
Taste Daily. Taste the Daily.
அப்படி லஞ்சம் ஊழல் வாங்கினால் அங்க போய் எம்பி ஆனால் தமிழ்நாட்டுடைய பேரும் கெடும், அவங்க கட்சியுடைய பேரும் கெடும். யாருமே இங்க லஞ்சம் வாங்கினாரு, இங்க ஊழல் பண்ணாரு, அது சொத்து செய்தார் பேச்சே கிடையாது. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார் கடந்த 10 ஆண்டுகளாக. இந்த 5 ஆண்டு காலத்தில் நீங்கள் என்ன செய்தீர்கள் எங்களுக்காக என்று கேட்கிற உரிமை உங்களுக்கு இருக்கிறது. அதற்கு பதிலளிக்க வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கிறது. அந்த வகையில இந்த 5 ஆண்டுகளில் பாராளுமன்றத்தில் உங்களுக்காக பலமுறை பேசி இருக்கிறேன், பல அமைச்சர்களை பார்த்திருக்கிறேன், பல திட்டங்களுக்காக பல முறை பிரதம அமைச்சரை பார்த்திருக்கிறேன், ரயில்வே போன்ற திட்டங்களை இந்த பகுதியை கொண்டு வருவதற்காக. அந்த வகையில் உங்களுக்கு என்ன என்ன செய்தேன் அல்லது எதற்காக பேசினேன் பாராளுமன்றத்தில் என்பதெல்லாம் கூட உங்களுக்கு புத்தகமாக போட்டு கொடுத்திருக்கிறேன். எல்லாத்துக்கும் வந்திருக்கோம், இல்லைன்னா வந்துரும் விரைவில், இல்லைன்னா இப்ப கொடுப்பாங்க. எத்தனை பேர் இது போல செய்ததை உங்களுக்கு புத்தகமாக வெளிப்படையாக போட்டு கொடுத்திருக்கார் என்பது நினைவு கூர்ந்து பாருங்கள். நிச்சயமா யாரும் இல்லை என்பதுதான் எனக்கு வந்த பதில். இந்த மாதிரி புத்தகத்தை வெளிப்படையா அங்குள்ள வாக்காளர்கள் கொடுப்பது என்பது ஒரு துணிச்சல் வேண்டும். எதையும் செய்யலைன்னா வர்றது தொகுதிக்கு வரமாட்டாங்க. குறிப்பாக எதையும் உங்களுக்கு செய்யலைன்னா உங்களுக்கு உங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை என்றால் நான் இப்ப 3வது முறையாக இந்த தேர்தலில் போட்டியிடுகிறேன். ஆக நான் வேற எங்கேயாவது தொகுதிக்கு போயிருக்கணும். எப்போ எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நான் மீண்டும் வருவேன் என்று சொன்னால் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. நீங்கள் எதை எதிர்பார்த்தீர்களோ அதை முறையாக செய்திருக்கிறேன் என்பதனால்தான் இந்த புத்தகத்தை நான் போட்டிருக்கேன். சின்ன சின்ன விஷயங்கள், ஊர்ல தண்ணி வரலன்னா யாரு பொறுப்பு? எம்எல்ஏ பொறுப்பு, ஸ்டாலின் ஐயா பொறுப்பு. சரியா? ரயில் வரணுமா நான் பொறுப்பு. அதே மாதிரி வேலை 100 நாள் வேலை திட்டமா நான் பொறுப்பு. அதெல்லாம் யாரும் எதை கேட்கணுங்கிற மாதிரி இருக்கு. இருந்தாலும் கூட மக்கள் என்னிடம் கேட்கிறார்கள் தண்ணீர் வேண்டும் என்று. பல ஊர்களுக்கு என்னுடைய சொந்த செலவில் போர் போட்டு கொடுத்திருக்கிறேன். தமிழக அரசு செய்ய வேண்டியதை நான் செய்து கொடுத்திருக்கிறேன், போர் போட்டு கொடுத்திருக்கிறேன். இது போல எத்தனையோ வகைகளை செய்து மைய அரசு, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த 17 கோடி ரூபாயை அத்தனையும் ஒரு பைசா விடாம ஊர் மக்களாகிய உங்களுக்கு செய்து கொடுத்திருக்கிறேன் உங்கள் தேவையை பொறுத்து.
இதுல என்னென்ன முக்கியம்னா, எத்தனையோ எம்பிக்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கிற பணத்தை செலவழிக்காம விட்டுருவாங்க. அவரை சோம்பேறித்தனம் அல்லது மக்கள்கிட்ட போய் கேட்கறது இல்லை என்ன வேணும்னு சொல்லிட்டு. அந்த பணத்தெல்லாம் முழுமையாக செலவழிக்க வேண்டுமானால் ஊர் மக்களை தொடர்பு கொண்டிருக்க வேண்டும் அல்லது அவருடைய மனுக்களை பெற்றிருக்க வேண்டும். அதனால இவ்வளவு செலவு செய்ய முடிந்தது. சில எம்பிக்கு செலவு செய்ய என்ன பண்ணுவாங்க, அந்த பணத்தை மீண்டும் டெல்லிக்கு அனுப்பிச்சுடுவாங்க. நீங்க டெல்லி பணம் கொடுக்குது, அரசாங்கம் பணம் கொடுக்குது, அந்த குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் மக்களுக்கு நீங்கள் செலவு செய்யவில்லை என்றால் அந்த பணம் யார் கொடுத்தார்களோ அவர்களுக்கு திருப்பி போய்விடும். ஆனால் உங்களை பொறுத்தவரை உங்கள் தொகுதியினுடைய நிதி ஒரு பைசா கூட மீதி இல்லை என்பதை நான் உறுதியாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். சரி, இதெல்லாம் இது அரசு பணத்தில் நடந்தவை, செய்து கொடுத்தவை. 1500 குடும்பங்களை தேர்ந்தெடுத்து, எவ்வளவு 1500 குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அந்த குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற குடும்பத்துக்கும் 10 லட்சம் இன்சூரன்ஸ் பண்ணி அங்க உயர்தர மருத்துவம் செய்யப்படும். 1500 ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 10 லட்சம் இன்சூரன்ஸ் நான் பார்த்துப்பேன். நீங்க நல்ல ஆஸ்பத்திரியில மருத்துவம் பெறுவீங்க. அந்த வகையில ஏன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஏழை மக்கள்லாம் இன்னைக்கு உயர் மருத்துவம் என்பது ஒரு கனவு, கனவு தான், முடியாது. ஏன்னா திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துடும், ஆப்ரேஷன் வந்துடும், பணம் இருக்காது. பணம் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்க திடீர்னு போய் ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் சேருவீங்க, அப்புறம் சரியில்லைன்னா நம்ம மரணம் ஆயிடுவீங்க. ஆக அதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த 1500 குடும்பங்கள் இருந்து அவர்களுக்கு உயர் மருத்துவம் செய்யப்படும். பெரும்பாலும் ஹார்ட் அட்டாக்கு, கிட்னி ஆபரேஷன், மூட்டு, இடுப்பு இது போலெல்லாம் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எடுத்தோம்னு 4 லட்சம் 5 லட்சம் கேட்பாங்க. ஆக அதை தவிர்ப்பதற்காக ஏழை மக்கள் உதவுவதற்காக இன்றைக்கு உயர் மருத்துவம் செய்யப்படும் என்று இந்த 2 வாக்குறுதிகளையும் தனிப்பட்ட முறையில் நான் கொடுக்கிறேன், அரசு நிதியில் அல்ல, என் சொந்த செலவில் கொடுக்கிறேன். சரி, இப்போ வந்து இப்போ வர்ற நடப்போற தேர்தல் இது டெல்லிக்கு பாராளுமன்றத்துக்கு. அங்க அனுப்புவர்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும், ஊழல் செய்யாதவர்களாக இருக்க வேண்டும், அரசு பணத்துல கை வைக்காதவர்களாக இருக்க வேண்டும், லஞ்சம் வாங்காதவர்களாக இருக்க வேண்டும். அப்படி லஞ்சம் ஊழல் வாங்கினால் அங்க போய் எம்பி ஆனால் தமிழ்நாட்டுடைய பேரும் கெடும், அவங்க கட்சியுடைய பேரும் கெடும். ஆகவே நல்ல கட்சியிலிருந்து நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள். நான் இப்ப எந்த கட்சிக்கு இருக்கேன்? நான் இப்ப வந்து bjp தோழமை வைத்திருக்கிறேன். தோழமை வைத்திருக்கிற அந்த கட்சியுடைய தலைவர் யாரு? மோடி அவர்கள். எத்தனை வருஷமா இருக்காரு? 10 வருஷமா டெல்லியில ஆட்சி புரிகிறாரு.
யாரும் ஒருத்தருமே வந்து மோடி வந்து குடும்பத்துக்கு சொத்து சேர்த்தான் அல்லது இந்த மாதிரி யாருக்கும் அள்ளி கொடுத்துட்டாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒருத்தரும் அவங்க மந்திரி சபையில 70 பேர் இருக்காங்க. ஒரு மந்திரி கூட, அதாவது மோடியும் சேர்த்து தான் சொல்றேன், யாருமே இங்க லஞ்சம் வாங்கினாரு, இங்க ஊழல் பண்ணாரு, அது சொத்து சேர்ந்த பேச்சே கிடையாது. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார் கடந்த 10 ஆண்டுகளாக. அவர் வந்த பிறகு இந்தியாவுடைய பெயரும் புகழும் உயர்ந்திருக்கிறது. உலக நாடுகள் பெரிய அளவில் இந்தியாவை பாராட்டுகிறது. அது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அறிவாளி, திறமைசாலி, நாட்டுப்பற்றுள்ள ஒருவர் நம் நாட்டுக்கு இல்லை என்று மற்ற நாடுகள் இருக்கிற மக்கள் எல்லாம் இன்றைக்கு ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய புகழ்மிக்க அந்த தலைவரை நாம் பெற்றிருக்கிறோம். அவருடைய அந்த ஆட்சி காலத்தில் நீங்கள் அனுப்புகிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவங்க எப்படி சுத்தமாக இருக்கிறார்களோ அதே போல நீங்களும் சுத்தமானவர்களை, நல்லவர்களை, பண ஆசைக்கு ஆள்படாதவர்களை ஓய்வு செய்யாத தேர்ந்தெடுக்கணும்.
Taste Daily. Taste the Daily.